ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்கொட்டையை வச்சு ஒரு டேஸ்டியான கிரேவி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டையை எடுத்திருக்கேன். இந்த பலாக்கொட்டையிலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம தோல் எடுத்துடலாம். இது ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டைங்கிறதுனால தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு நாள் காஞ்சதுன்னா ஈஸியாக தோல் வந்துடும். இப்போ இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்திங்கன்னா ஈஸியாக உரிச்சிடலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா பலாக்கொட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு இரும்பு வாணல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறின உடனே ஒரு சின்ன துண்டு பட்டையும் 2 லவங்கமும் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் நல்லா பொரிஞ்ச உடனே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை தட்டி போடும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த அளவு வதங்கினா போதும். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாத்தூள் சேர்த்தும் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை இது கூட சேர்த்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது 1/4 கிலோ அளவுக்கு பலாக்கொட்டை. இதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி சரியாக இருக்கும். ஏன்னா பலாக்கொட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. நம்ம செய்ய போகிறது கிரேவிங்கிறதுனால தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வெந்துட்டுருக்கட்டும். அது வேகிற நேரத்தில் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வெந்துடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்து கையால் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மாவு மாதிரி மசிஞ்சு வரும். பலாக்கொட்டை நல்லா சாஃப்டாகவே வெந்து வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு இன்னும் மசாலா டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த தேங்காய் பேஸ்ட்டோடய பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டையும் ஒரே ஒரு லவங்கமும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதை ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பலாக்கொட்டை கிரேவியை பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோடு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.